மக்களுக்கு எதனா சொல்லுங்க சாமி.
பசங்களுக்கா?
மக்களுக்கு, பசங்களுக்கு இல்லை.
மக்களுக்கு போய் எதாவது சொல்ல முடியுமா? அது நம்ம திருத்தி தான் வரோம், அவங்கள திருத்த முடியுமா?
ஆ.
மக்கள் எல்லாம் நல்லா தான் இருக்கிறான். இந்த பூமியில் பிறந்துக்கிறவங்க எல்லாம் எல்லாம் நல்லா தான் இருப்பாங்க, செழிப்பாக இருப்பாங்க. அதுவும் என் வாயில் நிற்கிறாங்களே நல்லா இருப்பாங்க. அப்புறம்
அப்போ நீங்கள் தான் ஆளே பார்க்க முடியல. எங்கே நீங்கள் மழை வர மாதிரி இருந்துச்சு பார்த்தா அப்புறம் விட்டுக்குது பழுகுது.
மழை எங்களுக்கு வந்து எங்களுக்கு நாங்களே அடிச்சுக்கிற மாதிரி மழையெல்லாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் தப்பு தானே. அதான் எமலிங்க ஆயா இருந்தா நல்லா தான்.
நிறைய பேர் மழை கேட்குறாங்க, நீங்கள் ஏன் வேணாம் சொல்கிறீங்க? மழை வர வேணாம்னு சொல்கிறீங்க.
மழை வானா சொல்ல வரல. மழை இந்த ஸ்ரீஹரிகோட்டான்னு ஒரு ராக்கெட் ஏவுகணை இருக்குல்ல, அது வந்து எவ்வளோ ஈவிலெல்லாம் எடுத்து எடுத்து கீழே தள்ளுறாங்க.
ஆமாம். ஆ.
மனுஷன் நல்லா தான் இருப்பானா, திடீர்னு வெள்ளையாயிடுவானா. அது எப்படி வெள்ளையாயிடுவான்னு தெரியல. ஏதோ விஷயம்
அப்புறம் என்ன மழை வராமல் இருக்குது? மழை வந்துச்சு, தூத்து போச்சு,
மழை வரத்துக்கு பற்றி இல்லை, ஏதோ விஷயம் ஏதோ எடுக்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க தெரியல.
அதுக்கோசரம் மழை வேணாம் சொல்கிறாங்களா?
மழை வரத்து பற்றி இல்லை. இந்த மழை பெய்யுதுல காவால தான் பெய்யுது. எல்லாம் ஒரு பாலாறு இந்த மாதிரி போனால் குடிக்கிறதுக்கு தண்ணி வரும். இந்த இவ்வளோ பயிர் போட்டுக்கிறான், காவா தண்ணி விடுறதுல போட்டு வச்சுக்கிறான். அன்றைக்கி அந்த உள்ள இருக்கிற காவா தண்ணி எடுத்து இந்த பைப்பில் விட்டுக்கிறான். எல்லாம் குடிக்க தண்ணி முடிச்சு போச்சு. நாங்கள் பார்த்தா ஐயோ அக்கிரமா ஐயோ
நீங்கள் எங்கே பிடிக்கிறீங்க தண்ணி? அங்கே தானே பிடிக்கிறீங்க.
நான் எங்கே குடிக்கிறேன்? எல்லாம் கீழே போர்வெல் எல்லாம் கீழே வைக்கிறாங்களே பல்பு, அதுதான் குடிக்கிறாங்க. நல்லா ருச்சியாக இருக்கு. அப்புறம் ஒரு
அப்போனா டல்லாகிறீங்க பழுகுது. சாப்பிட்டீங்களா இல்லையா?
காலையிலேருந்து சாப்பிடல. இன்னும் திடீர் திடீர்னு டப்பா போட்டால் பயப்படுறோம்.
நீ காய்ச்சி அன்னதானம் போடலையா?
சரி, உனக்கு தெரியுமா உன் சொந்தக்காரா?
இல்லை இல்லை, நீங்கள் சாப்பிடுவீங்களா? அதெல்லாம் கேட்ட போய் வாங்கி சாப்பிடுவீங்களா அங்கே?
நான் ஏன் சாப்பிட்றேன்? ஐயோ பயமாக இருக்குது உள்ள சாப்பிடும்போது இல்லை. ஏன்னா ஓட்டு தின்றதுக்கு எப்படி வரும்?
ஏன்?
மூக்கு இங்கே உக்காந்து நல்லா இருக்குது.
அப்புறம்
மூக்கு மூடி எந்த இடத்துல உட்காந்துக்கிறேன், எங்கே தூங்குறேன்னு கேட்குறான். இங்கே இங்கே அன்னதானம் போடுறாங்க, அதான் நான் சாப்பிட்றேன்.
உங்களையா?
நான் எங்கள் அம்மா தான் மல்லி காயத்ரி மல்லி அண்ணாப்பேட்டை மல்லியா, நல்லா இருக்கிறீங்களா?
ஆ
எனக்கு தெரியல. ராஜன் நல்லா இருக்கிறாரா? அவருக்கு என்ன கனக புஷ்பராஜன் நல்லா இருக்குதா?
ஆ.
கஸ்தூரி நல்லா இருக்கிறாங்களா?
ஏன்னா பொம்பளை பேர் தான் சொல்கிறீங்க, ஆம்பளை பேர் தெரியாதா உங்களுக்கு?
அவங்க ஆம்பளை தான் குஞ்சு இருக்கும், ஆனால் பொம்பளை பேர் வச்சுருப்பாங்க. நீ கேட்குற கேள்விக்கு நான் பதில் எப்படி எப்படியோ வருதுல்ல. நீ எங்கே கொடுத்த?
தப்பு தப்பாக பேசுங்க சாமி, இதெல்லாம் பார்ப்பாங்க சாமி இங்கே மக்கள்லாம். அந்த மாதிரி பேசாதீங்க கெட்ட வார்த்தையில்.
நான் யார் பேசுகிறேன்னு தெரியல. என் உடம்புல குப்பையை எடுக்கிறீங்களா, அதே போதும். நீ சின்ன ஸ்டாலின் தானே? ஏன்
சரி சரி, நீங்கள் எந்த கோயிலில் நல்லா சாமி கும்பிடுவீங்க?
எந்த சாமி இல்லை, எல்லாம் டுபாகோ சாமிங்க. எல்லாம் சாப்பிட்டு கோழிக்கறி ஆட்டுக்கறி கொடுத்து இப்படி நின்றுக்குதுங்க.
இனிமேல் அந்த மாதிரிலாம் சாப்பிட மாட்டாங்க. எந்த தெய்வம் சாப்பிடுவாங்க, நான் சாப்பிட்டு பார்த்ததே இல்லை. நான் ஒரு நாள் அருள் வாக்கு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு டசன் முட்டை எடுத்து போய் கொடுத்தேன். அம்மா காக்கா பிடிச்சிக்கலான்னு.
எந்த இடத்துல?
மெட்ராஸில் அந்த புத்து கோயில் இருக்குது, ஒரு டசன் முட்டை எடுத்து போய் கொடுத்தேன்.
மெட்ராஸ்லையா?
அந்த முட்டையை அழகாக எடுத்து சாப்பிட்றாங்க, சோக்க சாப்பிட்றாங்க அந்த அம்மனில். அது முட்டையை எடுத்து அது தட்டுறாங்க, அப்படியே உறிஞ்சிடுறாங்க.
ம். நேற்று மழை வந்துச்சா சாமி? நேற்று?
மழை எங்கே வருது? ஐயோ, என்னத்துக்கு மழை வருதுன்னு தெரியல. மழைலாம் வரக்கூடாது சொல்ல வரல. இப்போ காலம் இன்னும் சொல்கிறாங்க, பௌர்ணமி இன்னும் 2 நாள் இருக்குதுன்றாங்க. நிஜமா வருது பௌர்ணமி இன்னைக்கு?
ம். இல்லை இல்லை, அத்த மாதம் தான் வருது.
அடுத்த மாதம் பௌர்ணமி வருது.
ஆமாம், அத்த மாதம் தான் வருது, இந்த மாதம் கிடையாது.
எப்படி இது தீபாவளி வந்ததே, தீபாவளி அமாவாசையில் தானே வந்தது.
தீபாவளி முடிஞ்சிச்சு. ஆமாம் ஆமாம்.
அப்போ 15 நாள், இன்னும் 15 நாள் இருக்குதுல்ல.
ஆமாம், இன்னும் 15 நாள் இருக்குது. தீபத்துக்கு மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும்.
ஆமாம், எந்த தீபம் கூட நம்மளுக்கு என்ன எந்த தெய்வத்தை கும்பிடுன்னு தெரியல. ஆசை வச்சுன்னு திருட்டு அந்த தெய்வத்தை தெய்வம் சொல்லி கும்பிட வருதுங்க. அது எனக்கு ஒன்றுமே புரியல.
நீங்கள் நான்வெஜ்லாம் சாப்பிட்றீங்களா? நான்வெஜ்லாம்
நான் மெட்ராஸில் இருக்கும்போது நான்வெஜ்லாம் நான் சாப்பிட்டேங்க. கறி மீன் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க, சாப்பிட்டேங்க.
இப்போ இங்கே வந்தோடனே சைவமாக மாட்டீங்களா இல்லை அப்படி சாப்பிட்றீங்களா?
நான் சைவமாக மாறல. அது காமிச்ச தப்பு அது அது கூட உட்காந்து ஒரு கட்டு கட்டிக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, தப்புன்னு ஆகுது. நம்ம மனசு தான். உணவுலாம் நம்ம மனுஷங்க தானே இப்போ வச்சிருக்குது. அதெல்லாம் கறி கோழி எல்லாம் அது வந்து நான்வெஜ் எல்லாம் அது நாற்றம் வருதுன்றாங்க வாயில். அதனால கோழி ஆடு எல்லாம் சாப்பிட்றாங்க.
சாப்பிட்றீங்களா?
நான் இந்த சாவி போட்டு சாப்பிடல. சாவி இல்லைன்னா எனக்கு கொடுத்தா சாப்பிடுவேன். ஒரு வீட்டில் விருந்து வச்சாங்க, உள்ளே இட்டுன்னு போயிட்டு கோழி கறி ஆட்டுக்கறிலாம் வச்சாங்க. அப்புறம் மொத்தம் மனுஷ கறியாம்.
ம்.
எவனோ போட்டுடு, அவன் இவன் வாயில போட்டு விட்டு மறுபடியும் பெரிய எடுத்துன்னு வரமாட்டான்னு. அது வந்து சாப்பிட்றதே விட்டேன். எந்த கோழி வேணால் ஆட்டுக்கறி வேணாம், நம்மளுக்கு வேணும், எதையும் நம்ப முடியல.